ஹாய், திருக்குறள் பார்க்கலாம் வாங்க. அறத்துப்பால் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனில். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்ப இல. இருள் சேர் இருவினையும் சேர்ந்தார் இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயின் ஐந்துவிட்டான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லானால் தாழ் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணர் தாழ் சேர்ந்தார் கல்லார் பிறவாழி நீந்தல் அரிது. கோளின் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காதலை. வான் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.